விருத்தாச்சலம் அருகே கம்மாபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்துக்கு உட்பட்ட 9 ஊராட்சிகள் மக்களுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் பொதுமக்களின் குறைகளை அவர்கள் இருக்கும் இடத்திற்கே சென்று மனுக்களாக பெற்று அதற்கான தீர்வை உடனடியாக தரக்கூடிய தமிழ்நாடு அரசின் திட்டமான மக்களுடன் முதல்வர் திட்டம் தற்போது ஊராட்சி அளவில் நடைபெற்று வரும் நிலையில் கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே கம்மாபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்துக்கு உட்பட்ட 9 ஊராட்சிகளின் மக்களுடன் முதல்வர் முகாம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு சார்பில் நடைபெற்ற இந்த முகாமில் அரசு சார்பில் வந்திருந்த வருவாய்த்துறை, சுகாதாரத்துறை, வேளாண்மைத்துறை, மாற்றுத்திறனாளிகளுக்கான துறை, ஆதிதிராவிடர் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை, மின்சாரத்துறை, காவல்துறை என பல்வேறு அரசு துறைகளின் சார்பில் பொதுமக்களிடம் அவர்களின் தேவைக்கான மனுக்களை பெறுவதற்கு ஏதுவாக அப்பகுதிகளின் அனைத்து துறை அதிகாரிகளும் வந்திருந்த போது பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று அதனை பதிவு செய்து சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்பி வைத்து அவர்கள் குறைகளை நேரடியாக கேட்டு தீர்வுகள் தரப்பட்டது. இந்த முகாமில் விருத்தாச்சலம் வட்டாட்சியர் உதயகுமார், வட்டார வளர்ச்சி அலுவலர் சங்கர், திமுக ஒன்றிய செயலாளர் ராயர் அனைத்து துறைகளின் அதிகாரிகளை சந்தித்து வரப்பெற்ற மனுக்கள் குறித்தும் அதற்கான தீர்வுகள் குறித்தும் கேட்டறிந்தார். சுகாதாரத்துறை சார்பில் பொதுமக்களுக்கு வீடு தேடி மருத்துவம் மனு கொடுக்கும் வரும்போது மக்களுக்கு உடல்நிலை எப்படி என்று பரிசோதனை உள்ளிட்ட சோதனைகள் நடைபெற்றது. மின்சாரத்துறை மற்றும் வேளாண்மை துறையின் சார்பில் வாங்கப்பட்ட மனுக்களுக்கு பரிசீலனை செய்து தீர்வு காணப்படும். இந்த முகாமில் மத்திய ஒன்றிய செயலாளர் வீரபாண்டியன், ஒன்றிய துணை செயலாளர் வேல்முருகன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் புஷ்பலதா, அன்புமணி, ஜெயஸ்ரீ, செந்தாமரை, செல்வன், ராஜேஸ்வரி, சங்கர், சுந்தரபாண்டியன், ராஜசேகர், மாவட்ட பிரதிநிதி கலைச்செல்வன், நெய்வேலி நிலைய எடுப்பு பிரிவு வட்டாட்சியர் ரவிச்சந்திரன், துணை வட்டாட்சியர் செல்வமணி, கம்மாபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலர் குமரன், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜேஷ், வேளாண்மை துறை உதவி இயக்குனர் வெங்கடேசன், வட்டார வேளாண்மை மேலாளர் தங்கதுரை, உதவி வேளாண்மை அலுவலர் ராஜீவ்காந்தி. இந்த மக்களுடன் முதல்வர் முகாமில் we Sathupadi, உ ஆதனூர், மும்முடி சோழகன், பெருந்துறை, கோட்டிமுளை, பெருவப்பூர், சு கீனனூர், சிறுவரப்பூர், தர்மநல்லூர் ஆகிய 9 ஊராட்சிகள் பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் குறைகளை மனுக்களாக கொடுத்தனர்.